எங்கேயாச்சும் ஃப்ரெண்ட்ஸ், எட்டு நாளைக்கு அப்புறம் சமையல் வீடியோ என்ன பார்க்க போகிறீங்க பாருங்க. வா, என்னென்ன நான் சமைக்கிறேன்னு பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காமல் என்னுடைய யூடியூப் சேனல் புது சேனல் ஃப்ரெண்ட்ஸ், பழைய சேனல் அடித்து தூக்கிட்டாங்க, இது புது சேனல். புது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சமைக்கிறதுக்கு அரிசி கழுவி ஊற வச்சிருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னா பருப்பு பருப்பு கழுவி வச்சிருக்கிறேன், ஊற ஊற வச்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நண்டு வாங்கிட்டு வந்து நான் நண்டு இங்கே பாருங்கள், நண்டை இப்போ கழுவணும். இங்கால உள்ள கொதிக்குது ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க உள்ள எப்படி கொதிக்குதுண்டு. நல்லா கொதிச்சுட்டு இப்போ நாங்கள் அரிசியை போடுவோம். கழுவி வச்சிருக்கிற அரிசியை போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் தண்ணி கூட கொஞ்சம் தண்ணி எடுத்து இஞ்சால விடுறேன். ஏனென்றால் சுட்டார்ன தண்ணிக்கு தான் சேர்த்து வச்சேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரிசியை போட்டுட்டு நண்டை கழுவி என்ன நண்டு வைக்கணும். நண்டு தண்ணி கலண்டுரும் ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் நண்டை டக்குன்னு வைப்போம். இப்போ கொஞ்சம் தண்ணி எடுப்போம், என்றால் பொங்கி ஊற்றும். என் புது சேனலில் இப்போ தான் சமையல் வீடியோ ஃபஸ்ட் ஃபஸ்ட் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பழைய சேனலில் இருந்தது, பழைய சேனல் வந்து தூக்கிட்டினா என்னன்னே தெரியல, தூக்கிட்டினா.
முடிக்கு ஒரு வழி பண்ணணும். அங்கேயும் மூக்கண்டெல்லாம் ஒரே முடி.
உப்பெல்லாம் போட்டாச்சு. உப்பெல்லாம் போட்டுட்டேன். அரிசி கொதிக்கட்டும். வந்து புடலங்காய் வைக்க சீவ சீவணும், வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ போய் இந்த நண்டை கழுவிட்டு வாரேன். சரியா, நண்டை கழுவிட்டு வாரேன்னா ஃப்ரெண்ட்ஸ், நண்டை கழுவி கொண்டு வந்துட்டேன். பாருங்க, நண்டு கழுவியாச்சு. மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு கழுவிட்டேன். இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நாங்கள் வந்து வெங்காயம் தக்காளியில் வெட்டுவோம், புடலங்காயம் வெட்டுவோம் பருப்புக்கு. அதோட வந்து வெந்தயம் வேண்டியதுன்னா வெந்தயத்தை டப்பாவில் போட்டு வைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சரியா, டப்பாவில் போட்டு வைப்போம். சரி, டப்பாவில் போட்டாச்சு. கொஞ்சம் இந்த முகமும் தெரியும் இல்லை உங்களுக்கு. சரியா ஃப்ரெண்ட்ஸ், டப்பாவில் போட்டாச்சு வெந்தயம். தண்ணி விடாக்கிது, தண்ணி கொதிக்குது. குடிக்கிற தண்ணி தான் இது. டஸ்ட்டு ஒரு சொப்பின் பேக் வச்சு போடுறது ஃப்ரெண்ட்ஸ். இந்த சொப்பின் பேக்கில் டஸ்ட்டுகளை போடுவோம், வெங்காயத்தோடுகளை போடுவோம். சின்ன இடம் தானே, இட வசதி பத்தாது. ஓகே, தண்ணி கொதிச்சுட்டு இதை ஆஃப் பண்ணிவிட்டு கீழே வைப்போம். ஏனென்றால் சுட்டாருனாலே குடிக்கிறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இதை கீழே வச்சு விட்டால் அது ஆறும் ஓரமாக இருந்து இது வந்து ஆறட்டும். இஞ்சால அரிசி பொங்குது பார்த்தீங்களா, அரிசி கொதிக்குது. கொஞ்சம் அடுப்பை குறைச்சி விடுவோம்.
ரைட், அடுப்பை குறைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் டக்குன்னு இந்த புடலங்காயை சீவுவோம். சரியா? புடலங்காயை சீவி சமைக்கிறதுக்கு ரெடி ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், அரிசி போட்டாச்சு. இப்போ எண்ணெய் வேணுமோ நான் எண்ணெயை வந்து கவரில் தான் தந்த வேஞ்ச இதை போத்தலுக்கு ஊற்றுவோம். காப்போத்தல் எண்ணெய் தான் வேணுமென்றது. ஓகே, அந்தோனியாட்ட விளக்க நூக்கையில் ஃப்ரெண்ட்ஸ் நூப்போம். சரி, எண்ணெய் போத்தலில் போட்டாச்சு. மூடியை மூடி வைப்போம். இஞ்சால பார்த்தீங்கன்னா அரிசிக்கு தண்ணி காணாது. சோறு ம் வேகட்டும். இங்கால புடலங்காய் சீவினா புவல் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா, ஒரு பக்கம் வாடிட்டு வாடினது சீவ கொஞ்சம் கஷ்டம், பருப்போட போட்டு வைக்கிறதுக்காண்டி. சரி, ம் இதுக்கு புடலங்காயை வெட்டி போடுவோம். வெங்காயம் வெட்டுறதுக்கு வெங்காயங்களை இதுக்குள்ள வெட்டி வெட்டி போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். சரியா? ஏனென்றால் நண்டு கறியை அடுப்பில் வைப்போம். ஏன்னா நண்டு கழுவியை அரைச்சித்தானே இது நண்டை மலை மலண்டு அடுப்பில் வச்சோமெண்டா மலை மலண்டு சமையல் முடிஞ்சிடும். சரியா ஃப்ரெண்ட்?
ඒ වගේම උන්වහන්සේ විවිධ අවශ්‍යතාවයන් තියෙන අයට ඒවා දානය කළා.
ஓகே,
ඒකයි අපි කියන්නේ රෝගීන්ව සුවපත් කළා කියලා.
நண்டு கறி அடுப்பில் வச்சுட்டு தான் பருப்பு வைக்க போகிறேன்.
ඒ වගේම තව කෙනෙක් ඇවිල්ලා තව කවුරු හරි උන්වහන්සේගෙන් වරප්‍රසාදයක් ඉල්ලුවහම උන්වහන්සේ
பருப்பையும் புடலங்காயம் ஒரு கறி வச்சு நண்டு குழம்பு. இந்த சமைக்க கொஞ்சம் மேலாது, ஏன்னா நான் பைக்கில் வந்ததால் கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. அப்படி இருந்தும் இல்லை சமைப்பம்.
ජීවත් වෙලා
கடை சாப்பாடு செட் ஆகாது எனக்கு. இங்கே கடை சாப்பாடு செட் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட மாட்டேன்.
හිතන්නට ඕනකමක් අපිට තියෙන නිසා.
தக்காளியில் அந்த மூக்கு பக்கமெல்லாம் வெட்டியாச்சு. இப்போ வெட்டிட்டு இந்த பக்கம் குழம்பு அடுப்பில் வச்சுட்டு தேங்காய் பால் புளிஞ்சனுண்டா சரி நண்டுக்கு.
පස්සේ යොමු කතා කළේ. ඒ නිසා අද අපිට ගොඩක් වෙලාවට අපගේ ජීවිතේ අපි මේ හැම දෙයක්ම
இந்த பழைய சேனலில் நான் போட்டிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸு, உஷா மீடியா வந்து அந்த சேனலை தூக்கிட்டினோம். அதால் இப்போ புது சேனலில் தான் இந்த வீடியோ வருது. எல்லாம் போயிட்டு சரியான கவலை ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு அந்த சேனல் போனது. சரி பார்ப்போம்.
ස්වාමීන් වහන්සේගෙන්
என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ்.
දන්නවා මේ දෙවියන් වහන්සේ තමයි කියන එක.
நீங்கள் எனக்கு சப்போர்ட் தாங்க, உங்களோட ஆதரவை தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
අපි දන්නවා මේ ස්වාමීන් වහන්සේ කියන එක.
எனக்கு யார் என்ன தூக்கிச்சினமோ இன்னும் கடவுள் பார்த்து கொள்ளட்டும்.
අද අපි දන්නවා මේ බුද්ධවන්තයා කියන එක.
என்னத்தால் தூக்கினேன்னு எனக்கு இதுவரையும் தெரியலை ஃப்ரெண்ட்ஸ்.
හදන්න පැහැදිලි අවබෝධයක් හැම දේ ගැනම ලැබිලා තියෙනවා ජීවිතේ.
என்ன க இதோ என்ன சொல்கிறது,
අපි දන්නවා මේ දේ කරොත් මේ ලෝකයට හරියයි, මේ දේ කළොත් මේ ලෝකයට හරියයි.
கடவுள் விடட்டும் வழி. என்ன
අපගේ ජීවිතේ සදාකාලික ජීවිතය ලැබෙයි කියන එක.
நான் ஒருத்தங்களை கெட்டது செய்தால் எனக்கு கடவுள் கெட்ட வழி செய்வார்.
මේ ලෝකයේ ජීවත් වන ඔබගේ මගේ
ஆனால் நான் நிறைய பேருக்கு நல்லதான் செய்திருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வயசுல எதுவும் செய்தனோ எனக்கு தெரியல.
ජීවිත කාලය තුළ වැඩිපුර
ஆனால் எனக்கு விதி தெரிஞ்சதுலேருந்து நான் நல்லதான் செய்திருக்கேன். ஆனால் எனக்கு இன்னும் மனதில் சரியான வேதனை கவலை எனக்கு அந்த சேனல் போனது.
අපි අපගේ ජීවිතය සදාකාලික ජීවිතයට පාවා දෙනවා නම් මේ ලෝකයේ තියෙන සැප සම්පත් නිසා, ඒ වගේම අපි ස්වාමීන් වහන්සේව විශ්වාසව පාවා දෙනවා නම් අපගේ ජීවිතේ අපට අවශ්‍ය දෙයක් නිසා ජීවිතේ සම්පූර්ණ දෙන්න බැරි බව වහන්සේ අපිට
சரி ஃப்ரெண்ட்ஸ், போகட்டும், போகிறதெல்லாம் எங்களை விட்டு போகட்டும். வெள்ளைப்பூடு வேண்ட மறந்துட்டேன். இருக்கிற வெள்ளைப்பூடைத்தான் போட போகிறேன். ஏனென்றால் கனவாக்க நண்டுக்கு வெள்ளைப்பூடும் இஞ்சியும் நல்லா இடித்து போடணும். இடித்து போட்டால் தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் வயிற்றுக்கு குத்தா. முருங்கை இலையும் போடணும். எங்களோட அம்மம்மா சமைச்சவா யாழ்ப்பாணத்தில். ஆனால் முருங்கை இலை இங்கே இல்லை, காசு கொடுத்தா வேண்டணும். எனக்கு டைம் ஆயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்து எல்லாம் வேண்ட.
දන්නේ නැතුවත් ආත්මය නසන්නට නොපුළුවන් අයට බිය නොවන්න. ඒ නිසා අපි මේ ලෝකේ ඉන්න කිසිම කෙනෙකුට
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு வீடியோ ஷூட் பண்ணுறேன்னா. சோறு வெந்துட்டு சோறை வடிப்போம். சோறு நல்லா வெந்துட்டு இதே பதத்துக்கு வடிக்க மாட்டா சரி. சோத்தை வடிப்போம். நான் உவிய விடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சோறு வடித்து சாப்பிடத்தான் பிடிக்கும். அந்த ஒரு டிஷ் உடைஞ்சு போச்சு, ரப்பர் போப்பதால் வேண்டி மூன்று வருஷம் நான் யாழ்ப்பாணம் போயிட்டு வர்றதுக்குள்ள அவள் உடைச்சி போட்டாள். அதால் இப்படித்தான் வடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
සියලු සුදුසුතාවයන් ඔබ වහන්සේලාට දෙවියන් වහන්සේගේ ආඥාව අපි අනුබහා මේ පඳුරු පරිශුද්ධවත් කරන මෙන්ම අපි අය දෙමු. අපි ඇගේ මේ පඳුරු අප
சோறு வடிச்சிட்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். மியூசிக் போகும். சோறு வடித்தாச்சு. இது குடிக்கிறதுக்கு இந்த கஞ்சி இதை இங்கால வைப்போம். வைக்கிறதுக்கு இடம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கீழே தான் வைக்கணும் ஒரு ஓரமாக. சோறு வடிச்சு இங்கே பாருங்க, சோறு உவிய விட்டுருக்கு. ஏனென்றால் எப்படி வடித்தாலும் கொஞ்சம் நெருப்பு தண்ணி இருக்குன்னு தானே, அப்போ நெருப்புக்குள்ள கொஞ்சம் விட்டால் சரியாக வந்துடும். ஆப்பக்காம்படியால் கிளறிட்டு அப்படியே விடுவோம். இப்போ இங்கால நான் வந்து நண்டு கறி வைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது சோறு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி இருந்துச்சுன்னா சரி. எனக்கு உடனே உடனே தட்டி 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 சமைக்கணும். அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு நல்லா எனக்கு அந்த இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். இங்கே பாருங்க, நான் ஜஃப்னாலேருந்து நல்லெண்ணெய் வாங்கிட்டு வந்தேன், விளக்கும் கொளுத்தணும். இது வந்து இஞ்சியும் வெள்ளைப்பூடும் உரல்ல இடிக்க போகிறேன். ஏனென்றால் நண்டு கறிக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
நண்டு கறிக்கு உரல்ல இடிப்போம். சரியா? உரல்ல நண்டு கறிக்கு இடிப்போம்.
බලාපොරොත්තු ඇති
சோறு அடுப்பை ஆஃப் பண்ணுவோம். ஆஃப் பண்ணிட்டு மூடி விடுவோம். ஏன்னா காஞ்சி அந்த இதாக வந்துடும். இப்போ புடலங்காய் வெட்டணும், கொஞ்சம் லேட்டாக வெட்டுவோம். இப்போ நண்டு கறி வைக்கிறதுக்கு அடுப்பை போட்டுட்டேன்.
අපේ පියාණන් වහන්සේ දාන කරුණා කළ මැනව. දහස් දෙබස් ඔය මාතා
ராத்திரி வந்து நிறைய வேலை, வீடு வாசல் எல்லாம் விடிய எழும்பி வாஷ் பண்ணி
භාවනාව අප
வெள்ளைப்பூ.
කාලයන්හි
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க இடிச்சாச்சு. ஒன்று ஒன்று நறுவல் பொருளாக தான் இடிச்சிருக்கிறேன். ஏனென்றால் அப்போ தான் ஆக பட்டா வேணாம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இது இந்த பக்கம் இருக்கட்டும்.
ගෞරවනීය Hena Jaaru මහත්මයාව
வெந்தயம் வேணும் கொஞ்சம். நண்டுக்கு கொஞ்சம் கூட வெந்தயம் போட்டால் தான் நல்லா.
උන්වහන්සේ සම්බුද්ධ සාදු
கடுகு முடிஞ்சால் சொல்லையில் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கடுகு கிடக்கு, அதையும் போடுவோம்.
නිදහස්
பெருஞ்சீரகம் பெருஞ்சீரகமும் போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். சரியா? இப்போ தேங்காய் எண்ணெயை ஊற்றுவோம்.
සදා
நல்லா சூடரட்டும். பாட்டு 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 மியூசிக் பாட்டு முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். கடுகை போடுவோம், பெருஞ்சீரகத்தை போடுவோம், வெந்தயத்தை போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். சரியா? எல்லாத்தையும் போட்டாச்சு. இஞ்சால வெட்டி வச்சிருக்கிற கருவேப்பிலை இருக்குது, கருவேப்பிலையும் வெங்காயத்தையும் போடுவோம். இது பருப்புக்கு தக்காளியையும் கையோட போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். சரியா? இது பருப்புக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த கருவேப்பிலை நல்லா வதக்குவோம். உப்பு போடுவோம்.
අපගේ දැනුම් ප්‍රමාණය සමග
தக்காளி பழம் போடுறபடியாக நான் புரிஞ்சுக்கிறேன். நண்டையும் கொட்டுவோம். கழுவி வச்சிருக்கிற நண்டையும் போட்டு அப்படியே மூடி விடுவோம். இந்த நண்டு இதுலேயே அவிஞ்சு நல்லா வரட்டும். மூடி விட்டுட்டு நான் மற்ற அடுப்பில் பருப்பையும் புடலங்காயும் வைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரியா? இது மூடி விட்டாச்சு. அதோட இந்த இஞ்சி கிழங்கையும் போட்டு விடுவோம், அவியட்டும். சரியா? இஞ்சி கிழங்கு போட மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சியையும் வெள்ளைப்பூடையும் இதோட போட்டால் அவிய அவிஞ்சிருவினம். அப்படியே மூடி விடுவோம். இதெல்லாம் கழுவுறதுக்கு கொண்டே போடுவோம். ஏன்னா இதை உடனே உடனே கழுவணும். எல்லாம் கழுவிட்டு வாரேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் பால் புளிகிறேன்.
இந்த ரப்பர் கோப்பையெல்லாம் வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், தப்பாக நினைக்காங்க. வேண்டோனும் வேண்டுவான் வைக்கத்தானே கொஞ்சம் கொஞ்சம். இது முதல் பால் ஃப்ரெண்ட்ஸ், பருப்புக்கும் நண்டு கறிக்கும். இப்போ நண்டு கறிக்கு தேங்காய் பாலையும் மிளகாத்தூளையும் விடுவோம். ஏனென்றால் இது நான் யாழ்ப்பாணத்துலேருந்து கொண்டு வந்த மிளகாத்தூள், எங்கள் அம்மா திரிச்சவா. எங்களுக்கு குழம்பாத்தான் வேணும். நாங்கள் வந்து வறுத்தெடுக்கிறீல கறியை வந்து வறுத்தெடுக்க மாட்டோம், அப்படி குழம்பாத்தான் பத்தாட்டா விடுவோம். இப்போ முதல் பாலை விடுவோம். பருப்பு கறிக்கும் வைக்கணும். ரெண்டாம் பாலையும் விடுவோம், மூன்றாம் பாலும் விடுவோம். ஏனென்றால் குழம்பு எல்லாம் கொதிச்சு வரணும். மூன்றாம் பாலையும் விட்டாச்சு. ஓகே, இப்போ நல்லா கிளறிட்டு அப்படியே மூடி விடுவோம். தூள் பத்தாட்டா விடுவோம், ஆனால் தூள் காணும். இது இங்கே கடைத்தூள் இல்லை, இது நாங்கள் திரிச்ச தூள் தானே காணும். சரி, கொதிச்சு வரட்டும் பார்ப்போமா. தட்டு போட்டு மூடி விடுவோம். ம் சரி, தூளும் காணுமென்று தான் நிற்கிறேன். ஏனென்றால் நல்லா சிகப்பாக இருக்குது கறி, தூள் காணும். தூளை வைப்போம் அடுத்த இடத்துல. அடுத்தது இந்த புடலங்காயை வெட்டுவோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படா சேர்ச்சில் பூச முடியுமென்று பார்த்துட்டு இருந்தேன், நான் முடிஞ்சு பூசை. இப்போ புடலங்காயை வெட்டிட்டு பருப்பை கழுவி வச்சிருக்கு. புடலங்காயம் கழுவி போட்டு பருப்பை டக்குனு இஞ்சால் அடுப்பில் வைக்க போகிறேன். பாருங்க, புடலங்காய் வெட்டி கொண்டிருக்கிறேன். பருப்பை தனியாக போட்டு காய்ச்சினா நெடுக பருப்பு தனியே தானே, அப்போ அதால் இந்த புடலங்காயை போடுவோம்.
புளிப்பு போட்டு.
வீடியோ போகுது ரெக்கார்ட். என்ன காங்களே சாப்பாடா? இவ்வளோ நா எட்டு எட்டு நாளும் வச்சாளா சாப்பாடு பிள்ளைகளுக்கு?
கணிக்கிறேன்.
வெங்காயம் வெங்காயம் பச்சை மிளகாய் பருப்பு எல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன் அடுப்பில் வைக்கிறதுக்கு. இங்கால நண்டு கறியை பார்ப்போம். பாருங்க, நண்டு கறி எப்படி வந்திருக்கண்டு, சூப்பராக வந்திருக்கு. நண்டு கறியை இனி ஆஃப் பண்ண சரி ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, கொஞ்சம் அடுப்பை குறைச்சி விடுவோம். இங்கால பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் எல்லாம் எடுத்து வெட்டி வச்சாச்சு. இப்போ பருப்பையும் புடலங்காயம் அடுப்பில் வச்சா என் சமையல் முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னா நண்டு கறி அடுப்பில் வச்சுருக்கு. இப்போ நண்டு கறியை மூடி வச்சுருக்கீங்க பாருங்கள். நண்டு கறி இப்போ முடிஞ்சு என் நண்டு கறி அடுப்பு ஆஃப் பண்ண போகிறேன். இப்போ பருப்பும் புடலங்காயம் அடுப்பில் வச்சுருக்கிறேன். அது முடிஞ்சோடனே சமையல் முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்ப்போமா, மூடி வச்சிருக்கு. அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணுவோம், ஏனென்றால் காணும். இஞ்சால பருப்பும் இதுவும் வேகுது. இது பருப்புக்கு தாளிக்க நண்டு பார்த்தீங்கன்னா இந்த பருப்பாவி இது இங்கால நண்டு குழம்பு முடிஞ்சு அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நண்டு குழம்பு முடிஞ்சு அப்படியே மூடி வச்சுக்கேன். இது இப்போ பருப்பு பருப்பு ஒருக்கா கிளறி விடுவோம். ஏண்டா புடலங்காய் போட்டதானே. இப்போ மஞ்சள் தூளையும் போடுவோம். அப்போ தான் நல்லா ஒரு காவியட்டும். இப்போ பருப்புக்கு நாங்கள் மஞ்சள் தூளை போடுவோம். ஏனென்றால் மஞ்சள் போடணும். பருப்பு அவிஞ்சதுக்கு அப்புறம் நான் போடணும். பிறகு மஞ்சள் ஓகே, மஞ்சள் தூள் போட்டாச்சு. உப்பு தூளையும் போடுவோம். உப்பு தூளையும் போடுவோம் பருப்புக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், போட்டு திருப்பி விட்டுட்டு முதல் பாலை விடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் முதல் பாலையும் விட்டு ரெண்டாம் பாலையும் விடுவோம். எல்லா ஐயத்தையும் கழுவியாச்சு. இந்த ரெண்டு ஐயத்தையும் தான் கழுவணும். சரி, பருப்பு கொஞ்சம் நல்லா மஞ்சள் இதெல்லாம் பிடிச்சி தண்டட்டும். அதுக்குள்ளே நான் இந்த கொஞ்சம் மூடி விடுவேன். சரியா? அடுத்தது வந்து இந்த ரெண்டு கரண்டியையும் இந்த ஈயத்தையும் கழுவி கொண்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இது கழுவோணும். ஒவ்வொன்று வேலை செய்ய செய்ய கழுவிடணும். அப்போ தான் திருப்தி. ஈயத்தை கழுவியாச்சு. இப்போ சமையல் எல்லாம் முடிஞ்சு கையோட இந்த அடுப்படியே வாஷ் பண்ணி விட்டால் பெரிய வேலை முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நல்லா. சரி பார்ப்போம் பருப்பு எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்களா பருப்பு கறியை? ஓகே, கிளறுவோம். கிளறிட்டு உப்பு புளி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ம் உப்பு பத்தாது ஃப்ரெண்ட்ஸ், உப்பு பத்தாது, உப்பு பத்தாது.
ஓகே, உப்பு போட்டுட்டேன். ஒருக்கா நல்லா துளாவிட்டு வேகட்டும். அடுத்தது இதெல்லாம் பூட்டி விட்டாச்சு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நண்டு கறி முடிஞ்சுது. இனி பருப்பையும் இறக்கிட்டா பருப்பு இறக்கி போட்டு இதே அடுப்பில் பருப்புக்கு தாளித்து விட்டுனா சரி ஃப்ரெண்ட்ஸ். பருப்புக்கு தாளிப்போம். இனி கொஞ்சம் வந்து நண்டு கறி வேகட்டும். சாரி, பருப்பு நல்லா வந்து கொஞ்சம் களியாக வரட்டும். சரியா ஃப்ரெண்ட்ஸ், என் யூடியூப் சேனலை பார்த்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் போயிடாங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டிட்டு போங்கவா. பருப்பு இறக்கியாச்சு. இங்கே பாருங்கள், பருப்பு இறக்கியாச்சு. இப்போ தாளிக்க போகிறேன். தாளிப்போம் சரியா. தாளிக்கிறதுக்கு எண்ணெயை விட்டாச்சு. கடுகு முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். கடுகை பற்றியே எனக்கு சொல்லல, அதால் கடுகு முடிஞ்சுது. பெருஞ்சீரகம் தான் போட போகிறேன். கடுகு முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலையும் கழுவி கொண்டு வந்து போட்டாச்சு. பருப்புக்கு தாளிக்க. சரி, இப்போ தாளித்து முடிஞ்சு சமையலெல்லாம் முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். சரியோ, இனி இதை பருப்புக்குள்ளே கொட்டி விட்டால் சரி. சரி சரி ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க பருப்பும் முடிஞ்சு எல்லா சமையலும் முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சமையலெல்லாம் முடிஞ்சு இனி கொஞ்ச நேரத்தால் சாப்பிட வேண்டியதான். சரியா ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க சமையலெல்லாம் முடிஞ்சுது. பருப்பு கறி, நண்டு கறி, இங்கால கீரி சம்பால சோறு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கு என்னுடைய சமையல். சமையலெல்லாம் முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு போன வியாழன் போனான், மூன்றாம் தேதி யாழ்ப்பாணம் போனான் வந்துட்டேன். இப்போ சமையலெல்லாம் முடிஞ்சு மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் இந்த புது சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. அந்த சேனலுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணீங்களோ அதே சப்போர்ட்டை இதுக்கு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.